மாணிக்கவாசகர் கஷ்டப்படுறத பார்த்து சிவன் வைகை ஆற்றுல வெள்ளம் வர வச்சிடறாரு. வந்த வெள்ளம் மதுரை பூராவும் பரவுது. இதை பார்த்த மன்னன் வெள்ளம் உயர வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து கரையை அடைக்கணும்னு உத்தரவிடுறார். மக்கள் எல்லாரும் வீட்டுக்கு ஒரு ஆளுன்னு வந்து கரையை அடைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது அந்த ஊர்ல பிட்டி விற்கிற வந்தின்னு ஒரு பாட்டி வாழ்ந்து வந்தாங்க. நானே தள்ளார வயசுல பிட்டி வித்துட்டு இருக்கேன், நான் எப்படி கரையை அடைக்க முடியும்னு இறைவனிடம் வேண்டி நிக்கிறாங்க. அப்போது ஒருத்தன் கூலிக்கு ஆள் வேணுமோ கூலின்னு சத்தம் போட்டுக்கிட்டே மதுரை வீதிகளை நடந்து வரான். கூலியாள் ரூபத்துல வந்த சிவன் கிட்ட, உனக்காக நான் உடைஞ்ச புட்டுலாம் தரேன், எனக்காக நீ போய் கரையை அடைன்னு சொல்றாங்க. சிவனும் புட்டு எல்லாம் சாப்பிட்டு பேருக்குன்னு ஒரு கூட மண்ணள்ளி போட்டு எல்லாரும் கரையை அடைச்சிட்டு இருக்க மட்டும் பாட்டு பாடுவாரு, டான்ஸ் ஆடுவாரு. அப்புறம் டயர்டாகி மரத்தடியில படுத்து தூங்கிடுவார். ரவுண்ட்ஸ் வரும்போது இதை பார்த்த மன்னன் கோபமாகி கூலியால கூட்டு பிரம்பால ஓங்கி ஒரு அடி அடிப்பார். அந்த செகண்ட் பாண்டியன் அடிச்ச அந்த அடி உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிர் மேலையும் பட்டுச்சான். கூலியால மறைஞ்சிருவாரு. மன்னனுக்கு வந்தது யாருன்னு புரிஞ்சிடும். உடனே மாணிக்கவாசகர் காலில் விழுந்து மறுபடியும் அமைச்சரை ஆள சொல்லுவார். மாணிக்கவாசகர் எனக்கு அதெல்லாம் வேண்டான்னு சொல்லி தன் பதவியை துறந்து மதுரையை விட்டு ஒரு துறவியா தன் குருவை தேடி திருப்பெருந்துறைக்கு போ குருவை தேடி திருப்பெருந்துறைக்கு வருவார். சிவனே உருவெடுத்த மாதிரி இந்த குருவோட அருளிலையும் கருணையிலும் மூழ்கி இருப்பார். முடியாத ஆனந்த பரவசத்துல இருப்பாரு. ஒரு நாள் குரு கைலாயம் போகணும்னு கிளம்புவார். எல்லா அடியார்களும் குருவை பின்தொடருவாங்க. குரு திரும்பி ஒரு நாள் இந்த கோவில் குளத்துல தீப்பிழம்பு தோன்றும், அது மூலமாக என்னை அடையலான்னு சொல்லி நிற்கன்னு சொல்லுவாரு. மாணிக்கவாசகரால் நிற்க முடியாது. ஒரு குழந்தை போல அழுதுகிட்டு குருவை பிரிய மனம் இல்லாம குருவை பின்தொடருவார். குரு மாணிக்கவாசகரை பார்த்து, நீ உத்தரகோசமங்கை சென்று அதில் தொடங்கி பல திருத்தலங்களுக்கு சென்று கடைசியாக தில்லையை அடைவாயாக என சொல்லி மறைஞ்சிருவார். மாணிக்கவாசு நமச்சிவாய வாழ்க என்ற சிவபுராணம் தொடங்கி அற்புதப்பத்து, அதிசயப்பத்து போன்ற பல பதிகங்களை பல திருத்தலங்களை பாடினார். அடியார்கள் எல்லாம் குரு இருந்த மரத்தடியில அவருடைய பாதத்தை பிரதிஷ்டை பண்ணி வணங்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் தீப்பிழம்பு தோன்றும். எல்லா அடியார்களும் அதில் புகுந்து சிவனை அடைஞ்சிருவாங்க.
அப்போது மாணிக்கவாசகர் ஆழமான யோக நிலையில இருப்பாரு. அதனால அவர் அதை மிஸ் பண்றுவாரு.
கண்ணை திறந்ததும் மாணிக்கவாசகரால தாங்க முடியாது. குருவோட பாதத்தை பிடிச்சு கதறி அழுவார். தில்லைக்கு வான்னு குரு சொன்னது ஞாபகம் வரும். தில்லைன்னு அழைக்கப்படுற சிதம்பரத்துக்கு போவாரு. அந்த பயணம் அவருடைய வாழ்க்கையில மட்டும் இல்ல, தமிழ் மொழியோட வாழ்க்கையிலும் முக்கியமான பயணமா அமைந்தது.